கதை சொல்லலாமா? இன்னைக்கும் கதையெல்லாம் நிஜம்தான். இப் மும்பையில் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஓல்டு டீச்சர் வந்து பதினாறு வயசு பையன் மேலே, தன்னுடைய ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் பதினாறு வயசு பையன் மேலே ஏதோ டான்ஸ் கிளாஸோ அதை எடுக்கும்போது அவன் மேலே மோகம் கொண்டு அவன் மேலே ஒரு க்ரஷ் ஆகி அவனை வந்து தன்னுடைய செக்ஸ் இச்சைக்கு யூஸ் படுத்திட்டாங்க. இது சொல்கிறதுக்கே ரொம்பவும் கூச்சமாகவும் அருவருப்பாகவும் இருக்குது. பட் இது நடந்திருக்கு உண்மையில். இப்போ அந்த டீச்சர் வந்து மும்பையில் கம்பி எண்ணிட்டு இருக்காங்க, போக்சோ. ஏன்னா அந்த பையனுக்கு பதினாறு வயசு தான் இருக்குது, சின்ன குழந்தை அது, பதினாறு வயசு தான் இருக்குது. அந்த வயசில் வந்து செக்ஸ் ஹார்மோன்ஸ் பயங்கரமாக சுரக்கும். இப்போ அந்த டீச்சர் அதை பயன்படுத்தி தன்னுடைய ஆசைக்காகவும் இச்சைக்காகவும் அந்த பையனுக்கு ஆல்கா நல்ல நல்ல ரெசார்ட்டில் ரூம் போட்டு, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் ரூம் போட்டு, ஆல்கஹால் கொடுத்து, ஆன்டி டிப்ரெஷன் டேப்லெட்ஸ் கொடுத்து, ப்ளஸ் ஆன்டி டிப்ரெஷன் நான் சாப்பிட்டது anti depression anti anxiety tablets கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து anti anti anxiety tablets, anti something like that, anxiety tablets அந்த மாதிரி ஏதோ கொடுத்துருக்காங்க. ஆல்கஹாலோட அது அதுவும் சேர்ந்து சாப்பிடவே கூடாது. பயங்கரமான டேஞ்சர் அது. ஆல்கஹால் சாப்பிட்டு ப்ரெஷர் மாத்திரையே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பொதுவாக, கரெக்டாக? ஆல்கஹால் சாப்பிட்டு எந்த மாத்திரையும் சாப்பிடக்கூடாது. ஆல்கஹாலுக்கு மேலே ஆன்டி டிப்ரெசன்ட் டேப்லெட் சாப்பிட்டுதுன்னா, ஆன்டி ஆங்ஸைட்டி ஆன்டி டிப்ரெசன்ட் டேப்லெட்ஸ்லாம் கொடுத்ததுன்னா என்னத்துக்காருது? அந்த பையனோட செரோட்டோனின் அதிகமாக சுரந்து, செரோட்டோனின் அதிகமாக சுரக்கும். ஆன்டி டிப்ரெசன்ட் நானும் சாப்பிட்றேன். நம்மளுக்கு வந்து எனக்கு வந்து இந்த தாட்ஸ்லாம் வராது, எப்பவுமே ஹையாக இருக்கிற மாதிரியும் இருக்காது, நார்மலாக இருப்போம், அவ்வளோதான். பட் நம்மளுக்கு அந்த சூசைடிக்கல் தாட்ஸ்லாம் வரவே வராது. ஸோ அதை வந்து அது தடுக்கும், ஏதோ ஏதோ சுரந்து அது அந்த தாட்ஸை தடுக்கும். இந்த பையனுக்கு அந்த மாதிரி பிரச்சனையே இல்லை. அவனுக்கு ஆன்டி டிப்ரெஷனும் இல்லை, ஆங்ஸைட்டியும் இல்லை, டிப்ரெஷனும் இல்லை, எதுவுமே இல்லை. ஸோ இவனுக்கு அந்த மாதிரி டேப்லெட் கொடுக்கும்போது அவனுக்கு அதிகமாக அந்த செரோட்டோனின் வந்து சுரக்கிறது, ப்ளஸ் ஆல்கஹாலும் கொடுத்து அந்த பையனை மோகத்தோட உச்சிக்கு கொண்டு போயிட்டு பயங்கரமாக யூஸ் பண்ணியிருக்கா. ஸோ என்ன ஆயிருக்கு, கொஞ்ச நாள் கழித்து இந்த பையனுடைய நடவடிக்கைகளில் மாற்றம் தெரிஞ்சிருக்கு. இப்போ anti anxiety tablets, anti depression டேப்லெட்ஸ்லாம் addictive தெரியும்ல உங்க எல்லாருக்குமே. லைக் அதை டக்குன்னு நிறுத்தக்கூடாது. நம்ம வந்து டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் அதை வாங்கவும் முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் அது கிடைக்கவும் கிடைக்காது. அது வந்து நீ டாக்டரோட இது இல்லாமல், கன்சர்ன் இல்லாமல் நிறுத்தவும் கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நிறுத்தணும் அதெல்லாம். ஸோ இந்த ஸோ இந்த பையனுக்கு இந்த பொம்பளை இந்த மாதிரி பழக்கி கொடுத்து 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 இந்த பையனுக்கு என்ன இருக்குது, இப்படி கை கால்லாம் விட விடன்னு நடுங்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கொட்ட கட்டத்தில் ஒரு ஆல்வேஸ் ஆங்ஷியஸாக இருந்து இப்படி இருந்திருக்கான்.
ஸோ இந்த பையன் அப்படி இருந்து இருந்தபோது என்ன ஆயிருக்கு, ஒரு நிமிஷம், இந்த பையனுக்கு என்ன இருந்திருக்கு, இந்த பட பட படன்னு ஆங்ஷியஸாக இருந்து எதுவும் ஆக்டிவிட்டீஸ்லாம் மாற்றங்கள் தெரிஞ்ச உடனே அந்த பையனோட பேரண்ட்ஸ் அதை கவனித்து அவங்ககிட்ட கேட்டிருக்காங்க, என்னாச்சு, ஏன் இப்படி இருக்குது உனக்கு, ஏன் என்னாச்சு, ஒரு டாக்டர்கிட்ட போகலாம் அப்படின்லாம் சொன்னபோது அந்த பையன் வந்து இந்த டீச்சர் பண்ணதெல்லாம் சொல்லிட்டான். பயத்தில் எல்லாத்தையும் சொல்லிட்டான். சொல்லிட்ட உடனே அவங்க வீட்டில் வந்து அவங்களுக்கும் என்ன பண்ணுன்னு தெரியல. ஏன்னா பையன் மேலேயும் மிஸ்டேக் இருக்குன்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சின்ன குழந்தை தான் நம்ம, அவனுக்கு போய் ஒரு ஃபேண்டசி வேர்ல்டு காமிச்சா அவன் அதை ரசிக்க தானே செய்வான். ஸோ வந்து அவன் அவனுக்கு வந்து அவன் பேரண்ட்ஸ் வந்து பேசாமல் விட்டுட்டாங்க, ஒன்றும் பண்ணலை, எதுவும் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் ஒன்றும் கொடுக்கல. பட் இந்த டீச்சர் அந் அதுக்கப்புறம் அந்த பையன் வந்து ஸ்கூல் மாறிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கான். ஸோ இந்த டென்த்து படிச்சுட்டு இருந்தான் போல இருக்கு. சிக்ஸ்டீன் இயர்ஸ்னால் டென்த்து தானே. ஸோ டென்த் படிச்சுருந்துருக்கான். அப்புறம் வேறு ஸ்கூல் மாறிடலாம் அப்படின்னு அவங்க பேசியிருந்துருக்காங்க. வேறு ஸ்கூலும் மாறிட்டான். வேறு ஸ்கூல் மாறின பிறகும் இந்த டீச்சர் வந்து அவனை திருப்பியும் வந்து கூப்பிட்ருக்கா, கம்பல் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட்ருக்கா. அவளை அந்த டீச்சருக்கு தெரியல, அந்த பையன் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டாங்கிறது தெரியாமல் கூப்பிட்ருக்கா. அப்போ இந்த பையன் பேரண்ட்ஸ் கிட்ட சொன்ன உடனே உடனே அவங்க இதுதான் சான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீச்சரை வந்து கையுங்களவுமா பிடிச்சி பிடிச்சி இப்போ மேடம் வந்து போக்சோ வழக்கில் உள்ள வெளியிலேயே வர முடியாது, தெரியும்ல, போக்சோக்கு ஜாமீன் கூட கிடைக்காது, மீ கடல்லையே இல்லை மீன் அப்படிங்கிற மாதிரி கடல்லையே இல்லையாமா மீன். ஸோ அந்த டீச்சருக்கு கிடைக்காது. இப்போ நான் இதுக்கு மெயினாக என்ன சொல்ல போகிறேன்னா, வீட்டில் பாதுகாப்பு இல்லை. ரிதன்யா மாதிரி வந்து டிமிட் சாஃப்டான கேர்ள்ஸ்க்கு செக்ஸ்னால் என்னன்னே தெரியாத வளர்ந்த பொண்ணுங்கிறதுனால அவள் வந்து எல்லாத்துக்கும் அது அவளுக்கு அது பிடிக்காம போயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு கே கேட்டகரி இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி இந்த டீச்சர் ஓவராக ஹார்மோன்ஸ் வந்து ஓவராக ரியாக்ட் பண்ணி இந்த டீச்சர் மாதிரியும் இருக்காங்க. ஸோ ஆக்சுவலி வந்து having sex with child, child தான் அந்த பையன், அது வந்து பீ பீடோஃபில்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். So pedophile, yeah kind of like that. அந்த மாதிரி இந்த டீச்சருக்கு வந்து நாற்பது வயசு, அந்த குழந்தைக்கு வந்து சிக்ஸ்டீன் இயர்ஸ் தான். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, மோஸ்ட் ஆஃப் the இப்போ வந்து டெ நைன்த்து டென்த்து எயித்துலாம் படிக்கும்போது மோஸ்ட் ஆஃப் the time ஸ்கூலில் தான், எயிட் ஹவர்ஸ் ஸ்கூலில் தான் இருக்காங்க. மார்னிங் நைனுக்கு போனால் ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க. ஸ்கூல் அதுவும் டென்த்துனா சிக்ஸ் ஆகிடும். மோஸ்ட் ஆஃப் the hours வந்து ஸ்கூலில் தான் இருக்காங்க. அதுவும் வந்து பேரண்ட்ஸ் வந்து நல்ல ஸ்கூலாக போடணும், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அமையணும், பையன் நல்லா வளரணும்னு நினச்சி தானே நல்ல ஸ்கூலாக தேடி கண்டுபிடிச்சி போடுறாங்க. ஃபீஸும் எக்கச்சக்கமாக இந்த காலத்தில் லட்சங்களில் தான் இருக்குது. ஸோ பெரிய பெரிய ஸ்கூல்னால் லட்சங்களில் இருக்குது. அங்கே அந்த ஸ்கூல்ஸும் பெஸ்ட்டான்னு கேட்டால் பெஸ்ட்டுன்னெலாம் சொல்ல முடியாது. எல்லாம் நம்ம அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. ஸோ இப்படி இருக்குது. அப்போது அதை நம்பி அமிச்சோன்னா இந்த மாதிரி இதே ஒரு மேல் டீச்சர் ஒரு பொண்ணை வந்து மொலஸ்ட் பண்ணினா எப்படியெல்லாம் அந்த நாடே கொந்தளிச்சு இது பண்ணுறோம். அதே மாதிரி ஃபீமேல் டீச்சரும் பண்ணியிருக்காங்க போது அவளையும் நம்ம வந்து எல்லாருமே வந்து அந்த டீச்சருக்கு வந்து அவங்க டீச்சருக்கு எதிராக இது பண்ணி நம் போக்சோலாம் பத்தாது, ஃபுல்லாக ஆயுள் தண்டனையே கொடுத்துடணும் அந்த டீச்சருக்கெலாம். ஏன்னா ஒரு சின்ன ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு இதுக்காக சுகத்துக்காக ஒரு குழந்தையோட ஃப்யூச்சரையே கெடுத்து இப்போ அவனுக்கு அவனுக்கு வந்து காயாத அந்த வடு வந்து காயாத வடுவாயிடுதுல்ல. அவனுக்கு அந்த அந்த இப்போ செக்ஸ்னால் அவன் என்ன நினச்சிப்பாங்கிறதே எனக்கு தெரியல. அந்த டீச்சர் எப்படி இது பண்ணினாலும் தெரியல. இது பேசுறதுக்கும் ரொம்ப இந்த சப்ஜெக்ட் பேசுறதுக்கும் ரொம்பவே இதாக தான் இருக்குது, நம்மளுக்கு கூச்சமாக தான் இருக்குது. அப்படிங்கும்போது இப்போ அந்த பையனுக்கு அது வந்து லைஃப் லாங் சாகிற வரைக்கும் அது மறப்பானா? நம்மளுக்கு சிக்ஸ்டீன் இயர்ஸில் ஃபிஃப்டீன் இயர்ஸில் நடந்தது இந்த மாதிரி ஏதாவது செக்ஷுவல் அப்யூஸ் நடந்தது நம்மளால் மறக்க முடியுமா? சாகிற வரைக்கும் அது நம்மளை துரத்தும்ல. அப்போ இந்த பையனுக்கு அடிக்கடி இந்த டீச்சர் யூஸ் பண்ணியிருக்கா, ஆஃப்டன் பண்ணியிருக்கான் அந்த டீச்சர். அப்போது அந்த பையனுக்கு எப்படி அந்த குழந்தையோட மனநிலைமை எப்படி இருக்கும்? அவனுக்கு கண்டிப்பாக ஒரு கவுன்சிலிங் கொடுத்து தான் அவனை இதுலேருந்து வெளியில் கூட்டின்னு வரணும். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சின்னதாக ஃபஸ்ட் டைமே நடக்கும்போது பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிடுங்க. பேரண்ட்ஸ் தான், பேரண்ட்ஸை விட உலகத்தில் உங்கள் நலனில் யாருக்கு அக்கறை இருக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். எங்களை விட உங்கள் நீங்கள் எங்களோட சொந்த குழந்தைங்க அப்படிங்கும்போது நாங்கள் தான் ஹையஸ்ட்டாக பாசம் வச்சுருப்போம். அதனால நாங்கள் எங்களை விட அதிகமாக உங்களை யா பார்த்துக்கிறவங்க யார்? உங்களை எங்களை விட அதிகமாக உங்களோட ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க யார்? எங்களை தவிர யாரும் கிடையாது. அதனால் பேரண்ட்ஸ் கிட்ட தான் சொல்லி ஆகணும். எது நடந்தாலும் ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிவிடுங்க. பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குமோ அதை எதிர்கொ ஃபேஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு இது வச்சுக்கோங்க. பஸ் பட் ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிடணும். இது இது ஒன்று நான் சொல்லணும்னு நினச்சேன். வீட்டில் ஒரு பொண்ணு தனியாக இருந்தால் ஒருத்தன் கண்காணித்து அவளை வந்து ரேப் பண்ணான். ஸ்கூலில் இந்த டீச்சர் அந்த குழந்தைய ரேப் பண்ணிட்டா. ரித்தன்யாவை அவள் ஹஸ்பண்ட் செக்ஸ் டார்ச்சர் பண்ணலாம். இப்படியே உலகம் போயிட்டு இருந்தா நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோன்னே நம்மளுக்கு தெரியல. சத்தியமாக சொல்கிறேன். இப்படி டெய்லி ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே காரணம் வந்து அடிப்படையான காரணம் வந்து sex education is a must அப்படின்னு வைக்கணும். அப்புறம் ஸ்கூல்ஸில் நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், என்னோட முக்கியமான ரொம்ப வருஷமாக நான் நினச்சிட்டு இருக்கிறது என்னன்னா, இந்த நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பப்ளிக் எக்ஸாம்ங்கிறத தூக்கிடுங்க. குழந்தைங்களுக்கு அந்த ஒரு ரிசல்ட் அடுத்த வருஷம் இப்போ வந்து எக்ஸாம்ஸ் வந்து ஏப்ரலில் எழுதிடுறாங்க, மேல ரிசல்ட் வருது அப்படின்னா மார்ச்சில் எக்ஸாம் எழுதிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மார்ச், ஏப்ரல், மே, மேல ரிசல்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஏப்ரல்லேருந்தே தூங்க மாட்டாங்க, போத் பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ். அந்த மாதிரி ஒரு ஆங்ஸைட்டியை ஏன் கொடுக்குறீங்க? கல்வி ஏன் கொடுக்குது? கல்வி நல்லது தானே கொடுக்கணும். கல்வி வந்து ஏன் ஒரு மன உளைச்சலை கொடுக்குது குழந்தைங்களுக்கும் பேரண்ட்ஸுங்களுக்கும்? ஏன் மன உளைச்சலை கொடுக்குது? ஏன் பப்ளிக்குன்னு பண்ணணும்? நைன்த்து டென்த் லெவன்த் டுவெல்த் இதுக்கு பப்ளிக்குன்னு பண்ணணும்? அவசியமே கிடையாது, அவசியமே கிடையாது. என்னை கேட்டால் நைன்த்து டென்த்து வரைக்குமே வந்து எக்ஸாம் இல்லாமல் சும்மா டெஸ்ட் டெஸ்ட்டாக வச்சு அந்த மாதிரி பண்ணிவிட்டு அந்த குழந்தைங்களுக்கு எந்த ஒரு ஆங்ஷியஸ்னஸும் கொடுக்காம, இப்போ என்னோட பொண்ணெல்லாம் ப்ளஸ் டூவோட அந்த டிப்ரெஷன்லேருந்து இன்னும் வெளில வரல. அந்த ஒரு அழுத்தம், மன அழுத்தம், அது ப்ளஸ் டூ ஸ்கூல்னாலே தலை தெறிக்க ஓடுவா. அப்போ சத்தியமாக சொல்கிறேன், அப்போ தான் நான் கண்ணால் பார்த்தேன், எதனால் இப்படி ஒரு இது நடக்குது, எதனால் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு வெறுப்பை கொடுக்குறாங்க. அப்படி ப்ளஸ் டூ டுவெல்த்துனாலே ஒரு வெறுப்பு தான் வருது. அது நாளைக்கு ரிசல்ட் வருதுன்னா இன்னைக்குலேருந்தே சுத்தமாக தூங்க மாட்டோம். குழந்தை எல்லாருமே எல்லாருமே இதை கடந்து வந்துருப்பீங்க. எல்லாருமே நெஞ்சு தொட்டு சொல்லுங்க, சுத்தமாக தூங்கியிருக்க மாட்டோம். சாமி எல்லா கோவிலுக்கும் போவோம். முதல் நாள் போய் நான் சாமி நம்புகிறோமோ நம்பலையோ, பிடிக்குதோ பிடிக்கலையோ, எல்லாரும் கோவிலுக்கு போய் இது பண்ணுவாங்க. குழந்தைங்களையும் நெத்தி ஃபுல்லாக விபூதி இட்டுண்டு பத்து மணிக்கு வருதுன்னா அப்படி இப்படி இப்படின்னு ஒம்பது மணிக்கு எட்டுலேருந்தே லேப்டாப்பை திறந்து வச்சுன்னு எழுந்து குளிச்சு, ஐயோ இதெல்லாம் வந்து உச்சகட்டங்க, டிப்ரெஷனோட உச்சகட்டம். இதெல்லாம் இருக்கவே கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பப்ளிக் சிஸ்டத்தை தூக்கிடுங்க, ஓகேவா? அப்புறம் டுவெல்த்தில் மார்க் பேஸில் எடுக்கவே எடுக்காதீங்க. இந்த குழந்தைக்கு இந்த கிளா கிளாஸ் பிடிச்சிருக்கா, இந்த இந்த கோர்ஸ் பிடிச்சிருக்கா, என்ன டீச் பண்ணணும்? அதுக்கு பதிலாக ஹிஸ்ட்ரியெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு, கெமிஸ்ட்ரியோட ஃபார்முலாவை தயவுசெய்து கம்மி பண்ணிட்டு, கெமிஸ்ட்ரி ஃபார்முலாலாம் எதுக்குமே யூஸ் ஆனதில்லை எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் மேக்ஸில் படித்த வந்து மறந்து கூட போயாச்சு போயாச்சு இதெல்லாம். அல்ஜிப்ராவோ இல்லை வந்து லாக்ஸோ எதுக்குமே யூஸ் ஆனதில்லை. இப்போது சிக்ஸ்த்துலேயே அந்த குழந்தைக்கு வந்து என்ன இது, நீ வந்து அப்போ அந்த பையன் குழந்தை வந்து இது படிக்க போகிறதா, ஆர்கிடெக்சர் படிக்க போகிறதா, அப்போ அந்த லாக்ஸ் அந்த மாதிரி அல்ஜிப்ரா அதெல்லாம் சொல்லி கொடுத்து அந்த மேக்ஸ் சொல்லி கொடுக்கலாம். யார் யாருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது வந்து சொல்லி கொடுக்கறது தான் பெஸ்ட்டு. ஹிஸ்ட்ரியில் வந்து இந்த இந்த வருஷத்தில் சிவாஜி ஆண்டார் அப்படின்லாம் சொல்கிறது வந்து ஏதாவது யூஸ் இருக்குங்களா? அது சும்மா ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கலாம். வா, இந்த ஹிஸ்ட்ரி புக்கை படி, ஃப்ரீ டைமில் ஹிஸ்ட்ரி புக்கை படி, இந்த மாதிரி நம்ம நாடு இந்த மன்னன் ஆ ஆண்டிருக்கான், இப்படி இருந்திருக்குன்னு சொல்லி ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கலாமே ஒழிய ஹிஸ்ட்ரியை வந்து ஒரு பாடமாகவே வைக்கக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். அப்புறம் வந்து இதாச்சும் அடுத்தது வந்து பப்ளிக்கே தூக்கிடணும் ஃபஸ்ட்டு, செகண்ட் ஆச்சு. அப்புறம் வந்து என்ன சொல்லித்தரணும் அதுக்கு பதிலாக எல்லா ஸ்கூல்ஸும் என்ன சொல்லித்தரணும்னா செக்ஸ் எஜுகேஷன் இப்படி தான் இருக்கணும், இப்படி இப்படி தான் ஒழுக்கமாக இருக்கணும், இதுதான் இப்படி இரு இப்படி இருந்தால் தான் ஜென்டில்மேனாக இருக்க முடியும், இப்படி நடந்துக்கணும், இது பண்ணால் திரு இது மாதிரிலாம் பண்ணால் திருட்டுத்தனம், அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு மாரல் சப்ஜெக்ட்ஸாகவே சொல்லி தந்தால் நல்லாயிருக்கும். ஆங்ஸைட்டி இஷ்யூஸ் இருக்கக்கூடாது. ஆங்ஸைட்டி ஆன்டி ஆங்ஸைட்டி கிளாஸஸ் எடுக்கலாம், ஆன்டி டிப்ரெஷன் கிளாஸஸ் எடுக்கலாம். நிறைய குழந்தைங்க சூசைட் பண்ணுதுங்க, எதனால்? ரிசல்ட் வந்த பிறகு சூசைட் பண்ணுதுங்க, எதனால்? ஸோ அதெல்லாம் தடுக்கலாம். அதுக்கெல்லாம் வந்து முதல்ல இருந்தே கவுன்சிலிங் கவுன்சிலிங்னு அதுக்கப்புறம் அலறி பிரயோஜனம் இல்லை. முதல்ல இருந்தே அதுக்கெல்லாம் கவுன்சிலிங் கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்குது. ஃபெயிலே பண்ணக்கூடாது. சுமாராக படிக்கிறானா அவனுக்கு நீ வேணா இடம் கொடுக்காம விட்டுரு இந்த காலேஜ்லையும், அப்படி வேணா பண்ணிக்கோங்க. ஆனால் அதுக்காக ஸோ அவன் சுமாராக படிக்கிறவனுக்கு அவனுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அவன் குவார்ட்டர்லி ஆஃபர்லின்னு ஒரு டெஸ்ட் மாதிரி வச்சுட்டு, குவார்ட்டர்லி ஆஃபர்லின்னு கூட வைக்க வேண்டாம் வேண்டாம் சும்மா ஒரு மந்த்லி ஒரு டெஸ்ட் மாதிரி வச்சுட்டு அதில் டோட்டலாக எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைனல் எக்ஸாம் மாதிரி வச்சுட்டு உடனே பேப்பர் அன்றைக்கி ஈவினிங்கே கொடுக்குற மாதிரி இருந்தால் பெட்டர். இது மாதிரி அது அது மாதிரி தான் பண்ணணும் ஸ்கூல்ஸில். இல்லைனா மார்க் பேஸ்லேயே எடுக்காமல் அந்த பையனோட ஐக்யூ லெவலை டெஸ்ட் பண்ணிவிட்டு அவனுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி வச்சுட்டு ஐக்யூ லெவல் டெஸ்ட் பண்ணி அப்படி சூஸ் பண்ணிக்கோங்க காலேஜ்லலாம். வேறு இந்த சும்மா இந்த பப்ளிக் வச்சுட்டு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணுறது அதெல்லாம் சரியில்லை, தப்பு. அதெல்லாம் மாற்றுங்க, முதல்ல இந்த சிஸ்டத்தை மாற்றுங்க. செக்ஸ் எஜுகேஷன்ஸ் கொண்டு வாங்க. ஏன் இவ்வளோ ப்ராப்ளம்லாம் நடக்குது? ஏன் ரிதன்யா ஹஸ்பண்ட் வந்து இப்படி செக்ஸ் வெறியனாக மாறினான்? Because அவன் ப்ராப்பர் செக்ஸ் எஜுகேஷன் படிக்கலை. அவன் வந்து கண்ட இதெல்லாம் பார்க்குறது, அதெல்லாமும் சொல்லி தரணும். போர்னோகிராஃபி எல்லாம் போய் இதெல்லாம் வந்து சொல்லி அதெல்லாம் வந்து சும்மா டெய்லி கொஞ்சம் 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 நாழியாக வச்சு எடுப்பாங்க போல இருக்கு அப்படின்லாம் சொல்லி கொடுத்துடணும். தப்பு, அது எல்லாமே தப்பு, பார்க்கவே கூடாது. அதை வந்து அதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை ஒழிக்கணும், போர்னோகிராஃபியை ஒழிக்கணும். இயல்பாக வர்றது காதல், இயல்பாக வர்றது தான் நேச்சுரல் திங் அப்படின்னு சொல்லி தரணும். அப்புறம் வேறு என்ன இருக்குது? இந்த மாதிரி நிறைய இருக்குது. நான் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் சொல்கிறேன், பெருசாக போயிட்டுருக்கு வீடியோ. டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் எப்படி எடுக்கணும்னு நான் சொல்லித்தரேன். பட் பப்ளிக் எல்லாம் அழிக்கணும். இந்த டீச்சர்ஸ் இப்படி நடந்துக்கிறதுக்கும் பயங்கர ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணணும். இதுதான் என்னுடைய ஒரு வேண்டுகோள். ஸோ நாளைக்கு என்ன கதையெல்லாம் நிஜம் பார்க்கலாம். Until then, bye from me.